வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. இந்த வாரம் வந்து வீடியோ நம்ம ஊருக்கு போயிருந்தோங்க, அம்மா வீட்டுக்கு. வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி பெரிய ஆலமரம் இருக்கும். நாங்கள் சின்னதுலலாம் இப்படி பிடிச்சி பிடிச்சி ஆடுவோம். வேர் வந்து கீழே வரைக்கும் அந்த விழுது வந்துருச்சுங்க. இன்னைக்கு கொஞ்சம் கீழே வந்தாலே நல்லா பெரிய மரமாக மாறும். இப்படித்தான் பக்கத்தில் இருந்த மரம் கூட வந்தது. மரம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஊரில் இருக்கிற தோட்டத்தில் வந்து கொய்யாக்காய் மரம் தான் இருக்குது. சரி, காய் ஏதாவது பழுத்திருக்குதான்னு பார்க்கலான்னு அங்கங்கே ஏறி பார்த்தா எதுலேயுமே பழம் இல்லைங்க, எல்லாமே பிஞ்சு தான். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 வாரம் ஆனால் தான் வந்து காய் நல்லா பழுக்கும். ஆனால் காய் நிறையா வந்து மரத்தில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து வீட்டுக்கு பொறிக்கணும் அப்படிங்கிறக்காக பார்த்தேன். நிறைய கருவேப்பிலையில் பூவும் வந்திருந்துங்க. கருவேப்பிலை வந்து பூச்சி எதுவும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா கருவேப்பிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறிச்சிக்கிட்டோம். தானாகவே வந்திருந்த பப்பாளி மரத்தில் நிறைய வந்து காய் விட்டுருந்ததுங்க. தோட்டத்தில் அப்பா வந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்கையில் நிறைய கொக்கு வந்திருந்தது. நம்மளுக்கு வந்து அங்கங்கே புழுவெல்லாம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. தண்ணி கட்டும்போது தான் இந்த மாதிரி கொக்கு வந்து பின்னாடியே சுற்றும். நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துருச்சேனோ எல்லாமே பறந்து போயிடுச்சுங்க. அப்புறமா வந்துட்டு திரும்பி வரையில் நிறைய அந்த மாதிரி குட்டி குட்டி மயில் ரெக்கைகள் வந்து அங்கங்கே இருந்தது.
மல்லிப்பூ மாதிரி தான், ஆனால் வேறு கலர், வெள்ளை கலர்.
இந்த பூ வந்து தோட்டத்துக்கு பக்கத்தில் இருந்தது. பார்க்கவே அழகாக இருந்ததுனால இதிலிருந்த விதைகளை கொஞ்சம் எடுத்துட்டேன். சின்ன சின்னதாக வெள்ளையாக அழகாக இருந்தது. விதை நிறைய காஞ்சிருந்ததுங்க. ஒரு கொஞ்சம் விதைகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே தூவலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இதே
வர வழியில் ஒரு சப்பாத்தி களி பார்த்தேங்க. ரொம்ப பெருசாக இருந்தது. பழங்க வந்து 3 கலரில் விட்டுட்டு இருந்தது. நம்ம வந்து ரெட் கலரில் பார்த்துருப்போம், இங்கே மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலராக கூட விட்டுட்டு இருந்ததுங்க. இப்போ நம்ம கார்டனுக்கு வந்தாச்சுங்க. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா பழங்கள்லாம் நல்லா பழுத்திருந்ததுங்க. மல்பெரி நல்லா கொத்தாக பழுத்திருந்தது, நல்லா கருப்பாக இருந்ததுங்க. இந்த ஸ்டேஜில் சாப்பிட்டோம்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அப்புறம் தண்டங்கீரைகள் வந்து ஒரு 2 நாள்லேயே நல்லா வளர்ந்துருச்சு. பூ விடுற ஸ்டேஜுக்கு பக்கத்தில் போயிடுச்சு. இதுக்கப்புறம் விட்டோம்னா நம்ம செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வளர்ந்துருந்த கீரைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே தானாகவே வந்துடுதுங்க. பக்கெட்டில் அதுவே வந்து நம்ம மண்ணை போட்டுவிட்டால் போதும், தண்டங்கீரைகள் நல்லா முளைச்சி வந்துடுது. இப்போ சிகப்பு கீரையுமே அது அது வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா விதைகள் வந்து அங்கே காற்றுல நல்லா விழுகிறதுனால நம்ம விதையே போட வேண்டியது இல்லைங்க. எல்லா க்ரோ பேக்லேயும் கீழேயும் பார்த்திங்கன்னா கீரைகள் தானாகவே நிறைய வர ஆரம்பிச்சிருதுங்க. அங்கங்கே இருந்த கீரைகளில் எனக்கு ஒரு கட்டு மட்டும் இன்றைக்கி போதும், மீதியே வாரத்தில் இடையில எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கட்டு அளவுக்கு மட்டும் எடுத்துட்டேன்.
இங்கெல்லாம் அப்படியே பண்ணிட்டு நான்
லேசாக வந்து இப்போ தான் வந்து இலைகள் ஒரு சிலதில் சுருங்குற மாதிரி இருந்தது. ஆனால் மொத்தத்தில் கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க.
இதேட்டில் நீ இந்த நீச்சல் அப்படி
பொறிச்சு எடுத்துக்கிட்டோம். சாயந்தரமாக வந்து மல்பெரியை பொறிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுருந்தோம். ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா மல்பெரிகளை பழுத்திருந்ததை மட்டும் தொட்டாலே போதுங்க, அப்படியே வந்துருச்சு. நல்லா குண்டு குண்டாக தான் பழமாக இருந்தது. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய பழம் வந்திருக்கு. அதில் இதான் ஃபஸ்ட்டு வந்து இந்த சீசனில் நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுறோம். ஒரு 7-8 பழம், ஆளுக்கு 2 2 பழம் 3 3 பழங்கிற மாதிரி நல்லாவே வந்து வந்திருந்ததுங்க. லேசாக கழுவிட்டு சாப்பிட்டப்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த ரோஸை ஈவினிங் டைமில் பார்க்கும்போது எனக்கு என்னமோ இது அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. டபுள் கலரில் நல்லா மின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் நம்ம பட்டன் ரோஸையும் வந்து பொறிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் முன்னாடியே பொறிச்சிருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்கும். நல்லாவே விரிஞ்சிருச்சு. ஒரு சிலதெல்லாம் வந்து விரிஞ்சு அடுத்த ஸ்டேஜுக்கு கூட போயிருச்சு. சரி பரவாயில்ல, இருக்கிறத பொறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொத்து பட்டன் ரோஸை பொறிச்சிட்டு வந்து இந்த மாதிரி நான் கால் கட்டு போட்டு அதை ஒரு எப்போவுமே ஒரு நல்லா அடர்த்தியாக கோர்த்து ஒரு கிளிப்பு மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம தனித்தனியாக கையில் கட்டினோம்னா இது விழுந்துரும், சின்ன சின்ன காம்பாக இருக்கிறதுனால. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு அடர்த்தியாக வந்து நான் கோர்த்துக்கிட்டேன். காம்பு எல்லாமே அடியில் போயிடும். நம்ம மேலாப்பில் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறக்கு. நீங்களும் இந்த மாதிரி பட்டன் ரோஸை கட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு தக்காளி தான் பொறிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்க்குறப்ப நிறைய தக்காளிகள் பழமாக இருந்தது. சரி இருக்கிற தக்காளி எல்லாமே பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடை எடுத்துகிட்டு போய் அங்கங்கே இருந்த தக்காளிகளை எல்லாம் பொறிச்சிட்டோம். நேற்று நல்லா தண்ணி கட்டியிருந்தோம். அதனால் ஒரு சிலதெல்லாம் ஈரம் தாங்க முடியாமல் கொஞ்சம் சாஞ்சும் கூட கிடந்தது. அதையும் எல்லாம் எடுத்து நிறுத்தி வச்சுட்டுங்க. அங்கங்கே இருந்த தக்காளிகள் எல்லாம் நல்லா இருந்ததுங்க. தக்காளி நல்லா கொழு கொழுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த மாதிரி தக்காளி பொறிக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஈரம் தாங்காமல் குச்சிகம் கூட கீழே கீழே விழுந்துருச்சு. வெயில் அடிக்கும்போது அது சரியாயிரும், நம்ம நட்டு வச்சுக்கலாங்க. ஓரளவுக்கு ஒரு கூடை அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிது. இதுவே 2 நாள் சமையலுக்கு போதுமானது தாங்க. இலந்த மரத்தில் ஒரே ஒரு பழம் சூப்பராக பழமாக இருந்ததுங்க. நான் பச்சை இலந்த பழம் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா அப்படியே தங்க கலரில் ஆரஞ்சாக பழமாகி நின்றுட்டு இருந்தது. 7-8 காய் வந்திருந்து எல்லாமே நம்ம மாடியிலேருந்து இறக்கி வைக்கல விழுந்துருச்சுங்க. கடைசியில் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு நம்மளுக்கு கிடச்சிது. ஆனால் சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேங்க. பொறிச்சிக்கிட்ட அந்த ஒன்றையும் அதையும் பாருங்கள், நல்லா ஒரு குட்டி ஆப்பிள் மாதிரி இருந்தது. அப்புறம் இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் செடிகளில் மறுபடியும் நல்லா காய் வர ஆரம்பிச்சிருச்சு. மேலாப்பில் இல்லாமல் இது ரெண்டாவது கப்புங்கிறதுனால கீழே கீழே நல்லா வந்து நீள நீளமாக கத்திரிக்காய் விட்டுருந்ததுங்க. இடையிலலாம் கத்திரிக்காவே நம்மளுக்கு இல்லாமல் போயிடுச்சு. கடையில் வாங்குற மாதிரி ஆயிருந்தது. 1/4 கிலோ கூட தேராது. இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நிறைய காய்கள் வச்சுருக்குங்க. நீல கத்திரிக்காய் நல்லா முழு முழுன்னு பார்க்கவும் நல்லா இருந்ததுங்க. இன்றைக்கி நல்லா முத்துனதில் மட்டும் ஒரு 4-5 கத்திரிக்காய் பொறிச்சிக்கிட்டேன். ஏன்னா வந்து அந்த பக்கம் பச்சை கத்திரிக்காவும் வந்து கொஞ்சம் இருக்குது, அதனால் அதையும் சேர்த்து பொறிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்னதாக இருந்த கத்திரிக்காய் பொறிக்கலை. பச்சை கத்திரிக்காவும் அதே மாதிரி கீழாப்பில் காய்ச்சிருந்ததுங்க. அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் வந்திருந்தது. 4 வந்து ஊதா கத்திரியும் 3-4 குண்டு பச்சை கத்திரியும் பொறிச்சாலே நம்மளுக்கு வந்து சூப்பராக ஒரு நேரத்துக்கு செஞ்சுக்கலாம். பாருங்கள், எல்லாம் பொறிச்சிக்கிட்டேன். நம்ம சிறகவரையிலும் போய் பார்த்தேன், நிறைய காய் வச்சுருக்குதுங்க. கொடி ஃபுல்லாக மேலேறி நல்லா குண்டு குண்டாக காய்கள் நிறைய வந்திருக்குங்க. சிறகவரை நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் வந்து சேர்ந்தாலே நம்ம ஒரு பொரியலை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பாருங்கள், நம்மளோட அறுவடை பச்சை கத்திரி, ஊதா நீல கத்திரி கிடச்சிருக்குங்க. நல்லா பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பச்சை கத்திரி, ஊதா கத்திரி, அப்புறம் ஒரே ஒரு ஆரஞ்சு கலர் இலந்த பழம் கிடச்சிது. அப்புறம் கூட நிறைய தக்காளி, மினி ரோஸு, பட்டன் ரோஸு, இதெல்லாம் தாங்க இன்றைக்கி நான் பொறிச்சேன். எல்லாமே வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து கிடச்சிருச்சுங்க. கிளம்பியில் ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் நல்லா ஒரு விரிஞ்சிருந்தது, அதையும் பொறிச்சிட்டேங்க. நம்ம தோட்டம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.